வணக்கம். அலுவலகத்துல மன அழுத்தம் இருக்கிற பெண்களுக்கு இதய நோய் வரும். அலுவலக வேலையோ வீட்டு வேலையோ அழுத்தம் இல்லாம இருக்கணும். ஆனா இன்றைக்கு இருக்கிற பணி சுமை வந்து பெண்களுக்கு பெரும் சுமையா இருக்குது. இது தொடர்பா நடைபெற்ற ஆய்வு ஒண்ணுல பணிக்கு போகும்போது எழுபது சதவீத பெண்கள் மாரடைப்பினால பாதிக்கப்படுறாங்க அப்படின்னும் நாற்பது சதவீத பெண்கள் இதயம் தொடர்பான நோயினால பாதிக்கப்படுறதும் தெரிய வந்திருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா பெண்களுக்கு ஏற்படுற பணி சுமை தான். பணியில அழுத்தம் இருக்கிற பெண்களுக்கு மாரடைப்பு, இதய அடைப்பு இந்த மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு நாற்பது சதவீதம் அதிகம் அப்படின்னு புதிய ஆய்வுல தெரிய வந்திருக்கு. அமெரிக்காவோட பாஸ்டன் நகர்ல இருக்கிற பெண்கள் வந்து மருத்துவமனையோட சார்புல இந்த ஆய்வு ஃபாலோ பண்ணாங்க. இந்த ஆய்வுக்கு பதினேழாயிரத்தி நூத்தி பதினஞ்சு பெண்கள் எடுத்துக்கிட்டாங்க. இது தொடர்ந்து பத்து ஆண்டுகள் கண்காணிக்கப்பட்டு வந்துட்டு இருந்தது. இவங்களோட வேலை சுமையோட அழுத்தம், வேலை பாதுகாப்பின்மை, பணியில ஏற்படுற டார்ச்சர் இந்த மாதிரி தொடர்ந்து பல்வேறு கேள்விகள் கேட்கப்பட்டு வந்தன. இதுல அளிச்ச பதிலோ பதிலோட அடிப்படையில அதிக வேலை சுமை அழுத்தமுடைய பெண்களுக்கு மாரடைப்பும் தமனில ரத்த அடைப்பும் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு நாற்பது சதவீதம் இருந்தது தெரிய வந்திருக்கு. வேலை சுமை இருக்கிற பெண்களோட இருதய ஆரோக்கியம் குறுகிய காலத்துல அல்லது நீண்ட காலத்துல பாதிக்கப்படுது அப்படின்னு இந்த ஆய்வுல வந்து ஃபாலோ பண்ண மூத்த ஆய்வாளர் மிக்செல்லி ஆல்பர்ட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒருவரோட உடல் ஆரோக்கியத்துல வேலை சுமை சாதக பாதகமான நிலைகளை ஏற்படுத்துது. சுமை நிறைந்த வேலைகள்ல அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கு. வேலை சுமை வந்து மன ரீதியிலான அழுத்தத்தை கொடுக்கும். வேலையில தனிப்பட்டவரோட திறனை முடிவெடுக்கிற வாய்ப்பை குறைக்குது. அதே சமயம் இது நேரடியாக பெண்களோட மாரடைப்பும் பக்கவாதம் இறப்புக்கு வழிவகுக்கிறது இல்லை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.